அப்படி காட்டுங்களா? எல்லாரும் அப்படி காட்டுங்க. ஆமா, அப்படி கொஞ்சம் எங்க சோலார் பின்னாடி வாங்க, தள்ளி வாங்க, எல்லாம் தெரியணும். அப்படி அலக்கலக்க வாங்க, பிரிஞ்சு நில்லுங்க. ஒரு வேண்டாம், ஒரு கீழே இறங்கிடுங்க. ஆ சரி, ஆ நீங்கள் வேணா மேலே இருங்க அப்படியே.
இல்லை கீழே. ஆ.
ஆ.
நான் லைட்டாக பின்னாடி வந்துடுறீங்களா?
வண்டி வருதா பாருங்க.
வேண்டும் வேண்டும் வேண்டும்.
பொது பாதை வேண்டும் வேண்டும்.
பொது பாதை வேண்டும் வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
பொது பாதை வேண்டும் வேண்டும். அருந்தியர் மக்களுக்கு பொது பாதை வேண்டும். அருந்தியர் பகுதிக்கு பொது பாதை வேண்டும்.
பாதை வேண்டும்.
ஐம்பது வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வரும் அருந்தியர்களுக்கு பொது பாதை வேண்டும்.
அருந்தியர்களுக்கு பொது பாதை வேண்டும்.
மாவட்டம் முடிவைத்தானந்தல் ஊராட்சியில் சுமார் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இருபத்தைந்து குடும்பங்கள் குடும்பங்களாக அருந்தியர் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு பொதுப்பாதை இல்லாமல் மிக சிரமமான சூழ்நிலை உள்ள சிரமமாக உள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களும் பாதையில் வந்து ஒரு பைக்கு செல்வதற்கு கூட ஒரு வசதி இல்லாமல் ஒரு அடுத்தவருடைய நிலத்தை தாண்டி தாண்டி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருசக்கர வாகனம் கூட செல்லாத முடியாத அந்த பகுதியில் அருந்தியர் மக்கள் வசித்து வருகிறார்கள். ஆகையால் அந்த அருந்தியர் மக்களுக்கு அந்த பொதுப்பாதை வசதியும் செய்து தர வேண்டும். சுடுகாடு வசதியும் இல்லை. சுடுகாடு வசதியும் செய்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலர் காயல் முருகேசன் அவருடைய தலைமையில் புகார் மனு அளிக்க வந்திருக்கிறோம். இதை வந்து தமிழக அரசு உடனடியாக பரிசீலனை செய்து அவங்களுக்கு உடனடியாக பொதுப்பாதை வசதியும் மயான வசதியும் செய்து தர ஏற்பாடு ப- பண்ணி தரும்படி ஏற்கனவே வந்து இது சம்பந்தமாக வந்து புகார் மனு பல முறையும் இந்த பூர் மக்கள் சார்பாக கொடுத்தும் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை உடனடியாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அந்த வசதியை செய்து தர வேண்டும் என்று ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் மாவட்ட தலைவர் சந்தானம்.